மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வச்சடி போற்றுகின்றோமே. ஓம் கணநாதோம் சுமுகாய நம. ஓம் ஏகதண்டாய நம. ஓம் கபிலாய நம. ஓம் கஜகர்ணாய நம. ஓம் விகடாய நம. ஓம் விக்னராஜாய நம. ஓம் விநாயகாய நம. ஓம் லம்போதராய நம. ஓம் சூர்பகர்ணாய நம. ஓம் ஹேரம்பாய நம. கந்தபுர ஓம் மகா கணபதியே நமோ நம. நானாவித மந்திர புஷ்பாணி சமர்ப்பயாமே. ஓம் கணாநாதம் ஹர நம பார்வதி பதா. என்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அண்ணா அமலையும் அண்ணா போற்றி, வாகம் மின்னொரானாய் போற்றி, அகம்பரத்தானாய் போற்றி, காவானே போற்றி போற்றி, எங்கள் அபதிபுஜாம்பாளுடனாய் அருணாச்சல ஈஸ்வரா போற்றி போற்றி, எங்கள் வரசக்தி விநாயகா போற்றி. தூபதீப நிவேத்திய சர்வபுஜாராம் குருயாமி.
என்ன இருட்டா இது? வெளிச்சமாக தெரியுது. ஏய் போ.
நூறு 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 நூறு. ம் எல்லாம் கூப்பிடுங்க. ஓம் ஏகதண்டாத்மகே வக்கரதுண்டாய நமகே தன்னோ திந்து பிரச்சோதயாத். ஓம் வக்கரதுண்டாத்மகே லம்போதராய நமகே தன்னோ திந்து பிரச்சோதயாத். அருகம்புள்ளி எல்லியான முகன் உனக்களித்தால் பெருகும் பொன்னையல்லி பெருமையுடன் தருபவனே, உருகி மனமுருகி உனை தொழுது பாடுகிறோம், அருகில் வந்தெங்களை ஆதரிப்பாய் வரசித்தி விநாயக பெருமானே. கணநாதாசனம் கஜமுகநாதாசனம் தினம் எங்களை காக்கும் சிவபாலாசரணம். வா திருபூஜம் திருமணத்தோடு ஏற்று எங்களை காத்தல் வேண்டும்.
எத்துக்கோ எத்துக்கோன்னு இது ஒரு வேளை கும்பு.
சர்வமங்கள மங்கல்லே திவே சர்வார்த்ததாதகே சரணயே திரம்பகே கௌரி தேவி வராமி வராகி வைஷ்ணவி மகேஸ்வரி கௌமாரி இந்திரன். அதுக்கு ஒரு பூ கூட மேலே வைக்கலையா? கீழே போற்றி.
ஓம் வராகி போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் சக்தியே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓம் சத்தியமே போற்றி.
ஓம் சாகமே போற்றி.
ஓம் சாகாமே போற்றி.
ஓம் புத்தியே போற்றி.
ஓம் புத்தியே போற்றி.
ஓம் வித்துருவே போற்றி.
ஓம் மித்துருவே போற்றி.
ஓம் சித்தாந்தி போற்றி.
கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க. சித்தாந்தி போற்றி.
ஓம் நாதாந்தி போற்றி.
நூற்றி எட்டு. ஓம் நாதாந்தி போற்றி.
ஓம் வேதாந்தி போற்றி.
ஓம் வேதாந்தி போற்றி.
ஓம் சின்மயா போற்றி.
ஓம் சின்மயா போற்றி.
ஓம் ஜெகஜோதி போற்றி.
ஓம் ஜெகஜோதி போற்றி.
ஓம் ஜெகஜனனி போற்றி.
ஓம் ஜெகஜனனி போற்றி.
யாராவது சொல்லுங்க, திரும்ப சொன்னீங்கன்னா கம்ம போற்றி.
ஓம் புஷ்பமே போற்றி.
ஓம் மதிவதனி போற்றி.
ஓம் மதிவதனி போற்றி.
ஓம் மனோநாசினி போற்றி.
ஓம் மனோநாசினி போற்றி.
ஓம் கலைஞானமே போற்றி.
ஓம் கலைஞானமே போற்றி.
ஓம் சவத்துவமே போற்றி.
ஓம் சமத்துவமே போற்றி.
ஓம் சம்பத்துக்காரணி போற்றி.
ஓம் சம்பத்துக்காரணி போற்றி.
ஓம் பண நீக்கிய போற்றி.
ஓம் பனை நீக்கிய போற்றி.
ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் தேஜஸ்வினி போற்றி.
ஓம் தேஜஸ்வினியை போற்றி.
ஓம் காமநாசினி போற்றி.
ஓம் காமநாசினியை போற்றி.
ஓம் யாகதேவி போற்றி.
ஓம் யாகதேவியை போற்றி.
ஓம் மோட்ச தேவி போற்றி.
ஓம் மோட்ச தேவியை போற்றி.
ஓம் ஞான அழிப்பாய் போற்றி.
ஓம் ஞானமளிப்பாய் போற்றி.
ஓம் ஞானவாரிணி போற்றி.
ஓம் ஞானவாரிணி போற்றி.
ஓம் தேனானாய் போற்றி.
ஓம் தேனானாய் போற்றி.
ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி.
ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி.
ஓம் தேவகணமே போற்றி.
ஓம் தேவகணமே போற்றி.
ஓம் கோலாகலமே போற்றி.
ஓம் கோலாகலமே போற்றி.
ஓம் குதிரை வாகினி போற்றி.
ஓம் குதிரை வாகினி போற்றி.
ஓம் பன்றி முகத்தாய் போற்றி.
ஓம் பன்றி முகத்தாய் போற்றி.
ஓம் ஆதிவராகி போற்றி.
ஓம் ஆதிவராகி போற்றி.
ஓம் அநாதரட்சிகை போற்றி.
ஓம் அநாத ரட்சகி போற்றி.
ஓம் ஆதாரமாவாய் போற்றி.
ஓம் ஆதாரமாவாய் போற்றி.
ஓம் அகாரம் அழித்தாய் போற்றி.
ஓம் மகார மயித்தாய் போற்றி.
ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி.
ஓம் தேவிக்கு உதவினாய் போற்றி.
ஓம் தேவர்க்கு தேவியை போற்றி.
ஓம் தேவர்க்கும் தேவியை போற்றி.
ஓம் ஜுவாலமுகி போற்றி.
ஓம் ஜுவாலாமுகியை போற்றி.
ஓம் மாணிக்க வினோ போற்றி.
ஓம் மாணிக்க வீணா போற்றி.
ஓம் மரகதமணியை போற்றி.
ஓம் மரகத மணியை போற்றி.
ஓம் மாதங்கி போற்றி.
ஓம் மாதங்கி போற்றி.
ஓம் சியாமளி போற்றி.
ஓம் சியாவலி போற்றி.
ஓம் வாக்வராகி போற்றி.
ஓம் மாப்பராகி போற்றி.
ஓம் ஞானக்கேணி போற்றி.
ஓம் நாணக்கேணியை போற்றி.
ஓம் புஷ்பவாணி போற்றி.
ஓம் புஷ்பபாணியை போற்றி.
ஓம் பஞ்சமியை போற்றி.
ஓம் பஞ்சமியை போற்றி.
ஓம் தண்டினியை போற்றி.
ஓம் தண்டினியை போற்றி.
ஓம் சியாவளி போற்றி.
ஓம் சியாவலி போற்றி.
ஓம் சிவந்தரூபி போற்றி.
ஓம் சிவந்த ரூபிணியை போற்றி.
ஓம் மதனோற்றுமை போற்றி.
ஓம் மனோச்சோமையை போற்றி.
ஆத்ம வித்தையை போற்றி.
ஓம் ஆத்ம வித்தையை போற்றி.
ஓம் சமயேஸ்வரி போற்றி.
ஓம் சமயேஸ்வரியை போற்றி.
ஓம் சங்கீதவாணி போற்றி.
ஓம் சங்கீதவாணியை போற்றி.
ஓம் குவளைய நிறமே போற்றி.
ஓம் கூலிய நிறமை போற்றி.
ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி.
ஓம் முளைக்கை தரித்தாய் போற்றி.
ஓம் சர்வஜனனி போற்றி.
ஓம் சர்வஜனனி போற்றி.
ஓம் மீலாப்பு போற்றி.
ஓம் மீலாப்பு போற்றி.
ஓம் காமாட்சி போற்றி.
ஓம் காமாட்சியை போற்றி.
ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி.
ஓம் பிரபஞ்ச ரூபியை போற்றி.
ஓம் முக்கால ஞானி போற்றி.
ஓம் முக்கால நாணியை போற்றி.
ஓம் சர்வகுணாதி போற்றி.
ஓம் சர்வ குணாதி போற்றி.
ஓம் ஆத்மாமே போற்றி.
ஆத்ம வயமே போற்றி.
ஓம் ஆனந்தம் ஆனந்தமே போற்றி.
ஓம் ஆனந்த ஆனந்தமே போற்றி.
ஓம் நேயமே போற்றி.
ஓம் நேயமே போற்றி.
ஓம் வேத ஞானமே போற்றி.
ஓம் வேத நாணமே போற்றி.
ஓம் அகந்த அழிப்பாய் போற்றி.
ஓம் அகந்த அழிப்பாய் போற்றி.
ஓம் அறிவளிப்பாய் போற்றி.
ஓம் அறிவழிப்பாய் போற்றி.
ஓம் அடக்கிடும் சக்தியை போற்றி.
ஓம் அடக்கிடும் சக்தியை போற்றி.
ஓம் கலை உள்ளமே போற்றி.
ஓம் கலை உள்ளமே போற்றி.
ஓம் ஆன்ம ஞானமே போற்றி.
ஓம் ஆன்ம நாணமே போற்றி.
ஓம் சாட்சியை போற்றி.
ஓம் சாட்சியை போற்றி.
ஓம் சொப்பன வராகி போற்றி.
ஓம் சொப்பன வராகி போற்றி.
ஓம் சௌந்தரநாயகி போற்றி.
ஓம் சௌந்தர நாயகியை போற்றி.
ஓம் மரணம் அளிப்பாய் போற்றி.
ஓம் மரண மகிப்பாய் போற்றி.
ஓம் இருதய வாகினி போற்றி.
ஓம் இருதய வாகினியை போற்றி.
ஓம் இமாசல தேவி போற்றி.
ஓம் இமாச்சல தேவியை போற்றி.
ஓம் நாத நாமக்கிரியை போற்றி.
ஓம் நாத நாமக்கிரியை போற்றி.
ஓம் உருகும் கோடியை போற்றி.
ஓம் முருகும் கோடியை போற்றி.
ஓம் உடுக்கும் மோகினி போற்றி.
ஓம் முழுக்கும் மோகினியை போற்றி.
ஓம் உயிரின் உயிரியை போற்றி.
ஓம் உயிரின் உயிரை போற்றி.
ஓம் உறவில் உற்றவளே போற்றி.
ஓம் உறவினை குற்றவளை போற்றி.
ஓம் உலகம் ஆனாய் போற்றி.
ஓம் உலகமானாய் போற்றி.
ஓம் வித்யா தேவி போற்றி.
ஓம் வித்யா தேவியை போற்றி.
ஓம் சித்த வாகினி போற்றி.
ஓம் சித்தை வாகினி போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி.
ஓம் இளமாவாய் போற்றி.
ஓம் இளைய மாவாய் போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் கல்யாணி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரஞ்சோதி போற்றி.
ஓம் பரபிரம்மி போற்றி.
ஓம் பரபிரமையை போற்றி.
ஓம் பிரகா பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் பிரகாச ஜோதி போற்றி.
ஓம் யுவனகாந்தி போற்றி.
ஓம் யுவனகாந்தி போற்றி.
ஓம் மௌனதவமே போற்றி.
ஓம் மௌன தவமே போற்றி.
ஓம் மேதினை நடத்துவாய் போற்றி.
ஓம் மேதின நடத்துவாய் போற்றி.
ஓம் நவரத்ன மாளிகா போற்றி.
ஓம் நவரத்ன மாளிகா போற்றி.
ஓம் துக்கநாசினி போற்றி.
ஓம் துக்க நாசினியை போற்றி.
ஓம் குண்டலினி போற்றி.
ஓம் குண்டலினியை போற்றி.
ஓம் குவளையமேனி போற்றி.
ஓம் குவளைய மேனியை போற்றி.
ஓம் வீணை ஒளியை போற்றி.
ஓம் வீணை ஒளியை போற்றி.
ஓம் வெற்றி முகத்தாய் போற்றி.
ஓம் வெற்றி முகத்தாய் போற்றி.
ஓம் சூதினை அடிப்பாய் போற்றி.
ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சியை மாற்றுவாய் போற்றி.
ஓம் சூழ்ச்சியை மாற்றுவாய் போற்றி.
ஓம் அண்ட பேரண்டமே போற்றி.
ஓம் மண்ட பேரண்டமே போற்றி.
ஓம் சகலம் அறிவாய் போற்றி.
ஓம் சகல அறிவாய் போற்றி.
ஓம் சம்பத்து வழங்குவாய் போற்றி.
ஓம் சம்பத்து வழங்குவாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி.
உம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி.
ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி.
உன் நோம்புக்கு வருவாய் போற்றி.
உன் வராக பதியே போற்றி போற்றி.
உன் வராகி பதியே போற்றி போற்றி.
வீர சாமுண்டீஸ்வரி காளீஸ்வரி தாயே, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கரை கண்டவனுக்கு முத்தவளே, மூகா முகந்தவனுக்கு இளையவளே மாத்தவளே அம்மா வராகியம்மா, உன்னையெல்லாம் வந்திப்பதற்கு வேறொரு தெய்வம் இல்லையம்மா.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. மூவா முதலுக்கு மாத்தலை மந்திப்பதற்கு வேறொரு தெய்வம் இல்லை.
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியே, அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் நிறத்தாளை புவிடங்க காத்தாளை அங்கையர் பாதாங்குதமும் கருமும் வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை எங்கள் வராகியம்மா, உன்னை தொழுகின்ற எங்களுக்கு ஒரு வினையில்லையே, தோஷமில்லையே, பாவமில்லையே, கர்ம வினை இல்லையே.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அங்கே பாசாங்க கருமாலும் சேர்த்தாலே முக்கனியை தொழுகின்ற அம்மா உன்னை தொழுகின்ற எங்களுக்கு ஒரு தீங்கில்லையே.
வாமா, எல்லாரும் வழியா அப்படியே கும்பிட்டேனே வந்துருங்க.
சடனாக போன பாரு, இன்னும் வைக்க வைக்க கொட்டுற மாதிரி சவுண்டு வச்சு வைக்கல.
வாருவானவள்.